அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம ஸ்ரீவித்யா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நம்ம கல்லூரி தலைவர் சேர்மன் சார் திருவேங்கட ராமானுஜதாஸ் ஐயாவோட எண்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு வையூர் வில்லேஜில் மரக்கன்றுகள் நடுற விழாவுக்கு வந்திருக்கோம். இந்த மரக்கன்றுகள் விழா வந்து வணிகவியல் துறை, வணிகவியல் கணினி பயன்பாட்டியல் துறை, முதுகலை வணிகவியல் துறை, ஸ்ரீவித்யா கல்லூரியோட Eco Club சார்பாக இங்கே மரம் நடு விழா வந்திருக்கோம். இந்த மரம் நடு விழாவிற்கு அனுமதி கொடுத்த வையூர் வில்லேஜோட செக்ரட்டரி ராஜாதி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ப்ரோக்ராமுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கூட வந்திருக்கிற வணிகவியல் துறை மாணவர்களுக்கு, வணிகவியல் கணினி பயன்பாட்டியல் துறை மாணவர்களுக்கும், முதுகலை வணிகவியல் துறை மாணவர்களுக்கும், Eco Club மாணவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கல்லூரியை பொறுத்த வரைய நம்ம கல்லூரி வளாகத்திலும் சரி, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜ்லேயும் சரி, எப்பயும் போல மரம் நடுவிழா நடப்போம். ஸோ இந்த தடவை நம்ம கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வையூர் கிராமத்தில் நாங்கள் மரம் நடுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த மரம் நடுறதை பற்றி முத்துப்பாண்டி சார் அவரை பேச சொல்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வையூர் கிராமத்தில் வந்து மரம் நடு விழாவிற்கு அனுமதி அளித்த ஆஹ், நமது கல்லூரியின் முதல்வர் மற்றும் வணிகவியல் துறை தலைவர் மற்றும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மரக்கன்று வந்து எப்பவுமே லைஃப் லாங் வந்து நம்ம இப்போ ஒன் டைம் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் லைஃப் லாங் வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். நமக்கு யூஸ் நமக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த மரத்தில் வந்து இந்த ஏரியா மக்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வைக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணணும், யூஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ நம்ம மரக்கன்று நம்ம வைக்க போகிறோம். அடுத்து நமது முதுகலை பேராசிரியர் நாகஜோதி மேம் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நமது கல்லூரியின் சார்பாக வையூர் கிராமத்துக்கு வந்து நம்ம மரம் நடும் விழாவிற்காக வந்திருக்கோம். ஸோ மாணவர்கள் அனைவருமே இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி மரம் நடும் விழா முடிகிற வரைக்குமே மாணவர்களோட ஒத்துழைப்பு வந்து கண்டிப்பான முறையில இந்த ஊருக்கும் நம்ம காலேஜுக்குங்கிறத வேணுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நன்றி.
நம்ம வையூர் கிராமத்தில் மரம் நடுறதுன்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட அது ஒரு மாசமா முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு தான் அது வந்து ஒரு சிறந்த நாளாக வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம கல்லூரி தலைவர் சேர்மன் சாரோட எண்பதாவது பிறந்த நாள். ஸோ அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சரியான தருணமாக அமைஞ்சிருக்கு. நம்ம வையூர் வில்லேஜில் நம்ம அனுமதி கொடுத்த நம்ம வையூர் வில்லேஜோட செக்ரட்டரி ராஜாதி அம்மா அவங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
எடுக்கிறீங்கல்ல, உண்மையிலே இது வந்து இன்னைக்கு எல்லாருமே ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப மரக்கன்று வைக்கிறது வந்து உங்களுக்கு காலேஜ்ல இருந்து கூட்டி வந்திருக்கதா நீங்க ஒரு இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இதே இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு பாருங்களேன், இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதமா நினைப்பீங்க நீங்க. இனிமேல் நமக்கு வாழ்க்கையில இப்படி கிடைக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் ஏங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலைகள்ல நமக்கு மரக்கன்று வச்சுதான் நம்ம வந்து நம்மளோட உயிர் வாழ்றதுக்கு அத்தியாவசிய தேவைகள் வந்து தண்ணீர் எப்ப எப்படி தேவைப்படுதோ அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த பட்சமே அதுக்கு ஈக்குவலா வந்து மரம் வச்சு நம்ம நம்மளோட இல்லாம நமக்கு அடுத்து வர சந்ததிகளுக்கும் பயன்பெற மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை பண்ண போறோம்.
அது சுணங்கிட்டே இருக்கு பின்னாடி பேனரு.
கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் வாழ்க்கையில நீங்க நிறைய சாதிக்கணும், நிறைய நல்ல விஷயங்களை இதுக்காக கத்துக்கிறணும். அதுக்கு நீங்க ஆசிரியர் பங்களிப்போட ஒத்துழைப்போட நீங்க கோஆப்ரேட் பண்ணா மட்டும்தான் நம்ம நல்ல விஷயங்களை நிறைய வாழ்க்கையில அடைய முடியும். இந்த புது வருஷத்துல இந்த எங்க ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாம் எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு இறைவனை
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மரக்கன்று நடுறதுக்கு நாங்கள் தான் மரத்தை கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த வேணாப்பட்ட வெயிலில் வந்து குழி தோண்டி எங்களுக்காக எல்லா ஏற்பாடு பண்ணி வச்ச இந்த கிராம பொதுமக்களுக்கு எங்கள் கல்லூரியின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Eco club coordinator Thiru Suresh அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Eco Club கோஆர்டினேட்டர் சார்பாகவும் வணிகவியல் துறையில் ஒரு ஆசிரியர் சார்பாகவும் இந்த மரக்கன்று நடு விழாவுக்கு வந்திருக்கோம். இந்த மரக்கன்று நடு விழாவுக்கு கடந்த ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு வருஷத்துல முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு அளித்தது எங்கள் வணிகவியல் துறை மாணவர்கள். அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ அவங்களோட ஒற்றுமையும் விடாமுயற்சியும் தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வெற்றிகரமாக பல மரக்கன்றுகள் நட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தடவை இந்த மரக்கன்று நடு விழாவோட எங்கள் மாணவரோட சேர்ந்து அந்த ஊர் பொதுமக்களை சேர்ந்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் மிக்க நன்றி.
இன்னைக்கு சேர்மன் சாரோட எண்பதாவது பிறந்த நாள் ஒட்டி வையூர் வில்லேஜில் மரம் நடுறதுக்கு நம்ம வந்தோம். நம்ம வேலை வந்து சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ இந்த ப்ரோக்ராமுக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. தம்பி பேர் வந்து சபரிராஜன்.
இந்த ஊரை சேர்ந்த ஐயர் சேர்ந்த பையன்.
சபரிராஜன் வந்து வையூர் கிராமத்தை சேர்ந்தவர்.
ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு தம்பி சொன்ன மாதிரியே நம்ம இந்த வில்லேஜில் வந்து ஒரு மரக்கன்றை கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு விழாவை சிறப்பிச்சிட்டோம். இதே மாதிரி நம்ம கல்லூரி மாதிரியே மற்ற கல்லூரி மாணவர்களும் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களில் நீங்கள் மரக்கன்று நடத்துங்க. இந்த விழா நமக்கு நடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்த இந்த ஊரை சேர்ந்த வை வையூர் கிராமத்தை சேர்ந்த ராஜாத்தி அம்மா அவங்கள வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அம்மா
வாங்க முன்னாடி. ஆமாம், இந்த மெயினாக இந்த விழாவுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய இந்த வையூர் பொதுமக்களையும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பக்கபலமாக இருந்த வணிகவியல் துறை, வணிகவியல் கணினி பயன்பாட்டியல் துறை, வணிகவியல் முதுகலை மாணவர் முதுகலை வணிகவியல் துறை மாணவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை வந்து முன்னெடுக்கணும். ஸோ இதே மாதிரி நம்ம கல்லூரி பக்கத்தில் நிறையா வில்லேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு வில்லேஜ்லையும் இதே மாதிரி மரக்கன்று நடத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
Good afternoon to all. First of all இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு thanks. ஏன்னா மேம் சொன்ன மாதிரி தான் மரன்ற ஒரு விஷயம் இப்போ நிறையவே இல்லை. ஸோ அதை வந்து எங்கள் மூலியமாக பண்ணதும் சரி, எங்கள் காலேஜ் மூலியமாக பண்ணதும் சரி, ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் அரேஞ்ச் பண்ணது எங்களுக்கு தெரிஞ்சு சாருங்க மட்டும்தான். சாருங்க, மகேஸ்வரி மேம் ஃபுல்லாமே காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்க தான் போகிறதா இருந்துச்சு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டையும் சேர்த்து இதோட கொலாபரேஷன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you to all.
காலை வணக்கம். இப்போ நம்ம இந்த விழாவுக்கு இந்த இப்போ நம்ம மரநர் வந்திருக்கோம் நம்ம வையூர் கிராமத்துக்கு. இங்கே இருக்க பொதுமக்களும் வையூர் ஊராட்சி ஒன்றியவங்களும் நம்மளை சிற்றுண்டி அழைச்சி எல்லாமே பண்ணாங்க. நம்மளும் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம் அந்த வையூர் கிராமத்துக்கு. நன்றி அனைவருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த மரக்கன்று நடுற விழாவில் மரக்கன்று நடுற விழாவில் ஸோ எங்களை மாதிரி பிஜி ஸ்டூடெண்ட்டையும் இந்த இதில் இன்வால்வ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏய் பாப்பா பா கேர்ள்ஸ்.
ஸோ இங்கே இருக்கக்கூடிய வையூர் மக்களுக்கும் மேடம் ராஜாத்தி மேடம் அவங்களுக்கும் மிக்க நன்றி. ஸோ எங்கள் கல்லூரியின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி நாங்கள் தொடர்ந்து எங்களோட பணிகளை காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக தனியாக தெரிகிற மாதிரி பண்ணுவோம். ஸோ அனைவருக்கும் நன்றி.
நிகழ்ச்சிக்கு வந்து மெயினாக நம்ம ஃபேக்கல்ட்டிஸு, நம்ம டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை எல்லா ஃபேக்கல்ட்டிஸுமே இன்வால்மெண்ட்டோட பண்ணாங்க. அதில் வந்து Muthupandi sir from commerce C A department, Nagajothi madam P G commerce department, Karthika madam B Com C A department, Chellapandi sir B Com C A department, Suresh sir B Com department, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் Pavithra madam B Com department, மகேஸ்வரி மேடம். இந்த மகேஸ்வரி மேம் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வில்லேஜில் வாங்கிட்டு வந்து நர்சரி கார்டனில் வாங்கிட்டு வந்து அதை இங்கே கொண்டு போய் சேர்க்குற வரைய ரொம்ப அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வர முடியல, பட் இருந்தாலும் நம்ம இந்த ப்ரோக்ராமை வந்து பிளான் பண்ணபடி நம்ம முடிச்சுட்டு எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். இந்த ப்ரோக்ராமுக்கு பின்னாடி நமக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், இதில் மெயினாக சொல்லணும்னா இதை திரும்ப பிகாம் பிகாம் சிஏ சங்கமிச்சிருச்சு. B Com B Com C A, B Com C S, M Com மாணவர்கள் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபீலை வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம நிறையா ப்ரோக்ராம் பண்ணுவோம். ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. நன்றி.